இந்த ஃபைவ் இயர்ஸ் நம்ம வந்து நாட்டை இன்னொருத்தர் கையில ஒப்படைக்கிறோம். ஒரு வீடு வாங்குறதுக்கு, ஒரு பொண்ணை கொடுக்கறதுக்கு, இல்ல நான் பொண்ணு எடுக்கிறதுக்கு இவ்வளோ விசாரிக்கிறோம், இவ்வளோ கிரெடிபிலிட்டி பாக்குறோம், என்னெல்லாம் பாக்குறோம். அஞ்சு வருஷம் நாட்டை, நம்மளோட நாட்டை இன்னொருத்தர் கையில ஒப்படைக்க போறோம். அப்ப எவ்வளவு நம்ம ஆராய்ச்சி பண்ணோம், எவ்வளவு யோசிக்கணும், அதுக்கப்புறம் தானே ஓட்டு போடணும். நம்ம பண்ணறது இல்லையே, அப்புறம் நம்ம கம்ப்ளைண்ட் பண்ணி என்ன பிரயோஜனம்? சோ சார் வந்து சொன்ன ஒரு விஷயம், empowerment, the true empowerment is in your hands. Eighteen இயர்ஸ்ல இருந்து you can vote. How many of us go and vote? நான் வந்து உண்மையை சொல்ல போனா ஃபார்ட்டி இயர்ஸ்க்கு அப்புறம் தான் ஓட்டே பண்ணேன். அது எப்படின்னா, என்னோட டாட்டர் என்னோட டாட்டர் வந்து once she became eighteen, she came and said, what are you doing? நீங்க ஏன் vote பண்ணதில்ல? I said, என்ன, what difference is going to make? அந்த ப்ராப்ளம், அந்த ஆட்டிடியூட் ப்ராப்ளம் தான். பசங்க நம்மள வந்து கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. We have borrowed the this earth from them. We have not taken it from our ancestors. So I think um, Deepa is do, doing the right thing by producing leaders. So these people are going to take it forward, and we need to, we are answerable to them. We are answerable to them. So அந்த ஒரு பாயிண்ட். Um, அடுத்தது வந்து அந்த கேர்ள்ஸோட இஷ்யூ. ஸோ இன்னைக்கு I came to know that இந்த ஹாசினியோட கேஸ்ல சார் இவ்வளோ நாள் அவங்க பெயில் அப்ளை பண்ணல, இப்ப அப்ளை பண்ணியிருக்காங்க. ஏன்னா இந்த இந்த ஒரு அந்த டாபிக் வந்து அடங்கினதுக்கு அப்புறம் அப்ளை பண்ணலாம்னு வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. இப்ப அப்ளை பண்ணியிருக்காங்க. கோர்ட் என்ன முடிவு எடுக்க போறாங்கன்னு தெரியல. பட் சிஸ்டமே வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இந்த குழந்தைக்கு நியாயம் கிடைக்கணும்னு போராடிட்டு தான் இருக்காங்க. பட் அந்த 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 பெயில் அப்ளை பண்ண அட்வொகேட்ஸ், அதுதான் எங்களோட request, you know, please, because அந்த ஹாசினிய இப்படி பண்ணின அந்த பையனுக்கு முன்னாடியே கிரிமினல் ரெக்கார்டு இருக்கு. Because of influence and power, money power, he is come out. There are many cases. Now what we want is, okay, innocent should not be punished. It's all there, benefit of doubt, everything is there. But now, now for the current situation, rapists cannot be spared. Whether they are, you know, um, under eighteen, under eighteen minor சொல்றீங்க. He has committed that crime. Once he is raped, how come he is minor? The very act is that shows that he is a man.
The very act shows he's a man. Then how can you say he's a child? That is one thing. And um, uh, and um, அந்த கேஸ்ல பெயில் அப்ளை பண்ண போறாங்க. பெயில் கொடுக்க மாட்டாங்கன்னு சொல்றாங்க. கொடுத்தாங்கன்னா I think that is when we have to we have to come into the yeah that is when we need to uh, voice our uh, thoughts and voice our uh, you know uh, objection. That is one thing.
இப்போ எல்லாருக்கிட்டையும் விவசாயம் சார்ந்த ஒரு விழிப்புணர்வுக்கு இப்போ எம்சிசி காலேஜில் ஒரு போன வாரம் கூட ஒரு நிகழ்வு நடந்தது. ஒரு ஜேர்னலிஸ்ட் அவங்க ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து ஒரு மூணு நாள் கேம்பெயின் பண்ணாங்க. என்னென்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்டேன். இது மாதிரி ஒரு பண்ணோம் சார், அங்கிருந்து விவசாயிகளை கூப்பிட்டோம், மண் சார்ந்த விஷயங்கள், விவசாயிகளை காப்பாற்றுற விஷயங்கள், விழிப்புணர்வு விஷயங்கள், விதைகளை பற்றிய விஷயம் எல்லாமே பேசியிருக்காங்க. இதெல்லாம் மூணு நாள் பேசி முடிச்சுட்டு நாங்கள் ஒரு ஷார்ட் ஃபிலிம்ஸ் எனக்கு போனாங்க. லாஸ்ட் எல்லாம் போட்டு காமிச்சு இதெல்லாம் நடந்துருக்குன்னு சொன்னாங்க. இப்போ இந்த மூணு நாள் நீங்க பண்ணதுனால என்ன மாற்றம் நடக்கும்னு நான் திரும்ப அவங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்டேன். இந்த மாதிரி ஒரு இரநூத்தி ஐம்பது பேர் உட்காந்துருந்தாங்க. உங்களுக்கு விவால மார்க் போட்டுருவாங்க. இப்படி ஒரு எப்பவுமே அந்தந்த இயர்ல ஒரு சென்சிட்டிவான விஷயங்களை எடுத்து நீங்க பண்ணி நீங்க மார்க் வாங்கிடுவீங்க. அதுக்கப்புறம் இந்த மாற்றம் என்னவா நடக்கும், இந்த ரூமுக்குள்ள நீங்க போட்ட இந்த மூணு நாளோட நீங்க உழைப்பு உங்களுக்கு என்ன மாறுது சார்? நாங்களும் சப்போர்ட் பண்றோம், நாங்களும் வாய்ஸ் கொடுக்குறோம், நாங்கள் ரைஸ் பண்றோம். அப்ப நான் அவங்க கிட்ட திரும்ப கேட்ட கேள்வி அதுதான், குறைந்தபட்சமா ஒரு காலேஜ் காம்பவுண்டுக்குள்ள ஒரு விவசாயி உற்பத்தி பண்ற ஒரு கரும்புச்சாறு இளநீயே உங்ககிட்ட வைக்க முடியல. அங்க ஃப்ரிட்ஜில் வந்து coke, pepsi, மிராண்டா இதெல்லாம் இருக்கு. காலேஜ் காம்பவுண்டுக்குள்ளே உங்களுக்கு மாற்றத்தை உருவாக்க முடியல. நீங்க எப்படி ஒரு விவசாயியோட வாழ்க்கையில நீங்க மாற்றத்தை உருவாக்க முடியும்? அப்ப எண்ணங்கள் விதைக்கப்படுகிறதுங்கிறதுக்கு முன்னாடி அது தான் இருக்கிற இடத்துல முதல்ல ஆரம்பிக்கணுங்கிற ஃபைட்டை நீங்க அங்க ஆரம்பிங்க. சிஸ்டம் ஃபைட் பண்றதுக்கு முன்னாடி அந்த இடம் நீங்க தான் பயன், உங்க கண்ட்ரோல் இருக்கும் காலேஜ். அது ஏன் யாருமே ஒரு கேள்வியை முன்னெடுத்து வைக்கல? coke, pepsi வெளிநாட்டு பானங்களை குடிக்க வேண்டாம், இது எமோஷனலா இருக்கு. உடனே பொவண்டாவை குடிக்கலாம், Bovonto நம்ம ஊருக்காரனா, இவங்கிட்ட ப பத்து பர்சன்ட் கெட்டது இருந்தா நம்மள்ட்ட எட்டு பர்சன்ட் கெட்டதா இருக்கு. ஏன்னா எல்லாம் லிஸ்ட் அவுட் எடுத்து வச்சிருக்கேன். பொவண்டாவையும் குடிக்க வேண்டாம், அதை முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. அதாவது வெளிநாட்டு பானங்களை குடிக்க வேணாம், அதற்கு எதிரான பிரச்சாரம் அப்படின்னா கையில நீங்க போன் வச்சிருக்க முடியாது. இன்னைக்கு ஏதாவது ஒரு வகையில நீங்க யூஸ் பண்ற பொருள்ல ஏதாவது ஒரு பொருள் வெளிநாட்டுகளோட இருக்கு. ஆனால் நான் நினைக்கிற கோரிக்கை என்னன்னா, வெளிநாடோ உள்நாடோ நம்மை பாதிக்கிற, நம் சமூகத்தை பாதிக்கிற, நம் கலாச்சாரத்தை பாதிக்கிற, நம் உணவு பழக்க வழக்கத்தை பாதிக்கிற, நம் பரம்பரையா நம்ம காத்து வந்த பல கட்டுப்பாடுகள், அதாவது என்னன்னா உணவு கட்டுப்பாடு, இது மாதிரி நிறைய விஷயங்கள் இருந்தது. நம்ம ஆரோக்கியத்தை பாதிக்கிற எந்த விஷயத்துக்கும் நாங்கள் உறுதுணையா இருக்க மாட்டோம், அதற்கு எதிர்ப்பு ஒரு குரலை கொடுப்போங்கிறதா புத்திசாலித்தனையான முடிவா இருக்கும். இதுதான் தீர்வா இருக்கும். ஏன்னா இப்போ coke பெப்சியை வந்து இப்போ வணிகர் சங்கங்கள் தடை பண்ணியிருக்காங்க. நிறைய பேருக்கு தெரியல, ஒன்பது வகையான வியாதிகள் இந்த coke பெப்சினால வருது அப்படிங்கிறது ஒரு விஷயம். மெயினா உங்களுக்கு கிட்னி ஃபெயிலியர், ரெஸ்பிரேட்டரி சிஸ்டம் சார்ந்த விஷயங்கள், இது மாதிரி நிறைய வியாதிகள், சுகர்ல இருந்து எல்லாத்துக்குமே இதுதான் காரணமா இருக்கு. இன்னொரு விஷயம்னா இதுக்கு காரணம், இதுக்கு மருந்து கண்டுபிடிக்கிறது அவன் தான் இருக்கான்.
காப்பிரைட்ஸும் அவங்ககிட்ட தான் இருக்கு. வியாதியை உற்பத்தி பண்றதுக்கான உணவையும் அவன் தான் விற்கிறான், வியாதியை காப்பதுக்கான மருந்தையும் அவன் தான் விற்கிறான். இது ரெண்டையும் நீங்க இந்த அரசியலை புரிஞ்சுக்கிட்டீங்க. உணவு அரசியல், மருத்துவ அரசியல் மிகப்பெரிய அரசியலா எல்லா நாடுகள்லையும் இந்த ஒரு பிரச்சனை இருக்கு. அது முக்கியமா ஏசியன் கண்ட்ரில நம்மெல்லாம் வந்து அவங்கள பொறுத்த வரைக்கும் ஒரு டெஸ்டிங் பண்ற ஒரு எலியா தான் நம்ம பாத்துக்கணும். நாமெல்லாம் ஏதோ சுதந்திரமா வாழ்ந்துட்டு இருக்கிறோம் நாம நினைச்சிட்டு இருக்கோம். உண்மையாவே நம்ம சுதந்திரமா இல்லைங்கிறது தான் நான் வெகு நாளுக்கு அப்புறம் புரிஞ்சுக்கிட்ட விஷயம். ஏன் கேட்டா என்னங்க இப்படி சொல்றீங்க, நீங்க சுதந்திரமா எல்லாமே நீங்க தானே முடிவு பண்றீங்கன்னாரு. முடிவு பண்ற இடத்துல நீங்க இல்ல, நம்ம சாய்ஸ்லயே நம்மளுடைய நிறைய விஷயங்களை நாம மறுக்கப்பட்டுட்டு இருக்கோம். நம்மளுடைய தமிழர்கள் மட்டும் இல்ல, இந்தியா வெளியே இந்த விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு. அப்படி என்ன அப்படின்னு கேட்டாரு. நீங்க ஒரு வெளியில வீட்டை விட்டு வெளியில போயிட்டீங்கன்னா, இப்போ நான் வந்து எங்க ட்ரெஸ் வாங்கலாம்னு நான் முடிவு பண்றேன், என்ன ஷூ வாங்கலாம்னு நான் முடிவு பண்றேன், என்ன பேண்ட் வாங்கலாம்னு நான் முடிவு பண்றேன். ஆனால் என்ன சாப்பிடணுங்கிறத நீங்கள் முடிவு பண்ண முடியாது. நீங்க வீட்டுல இருந்து கிளம்பி வந்துட்டீங்கன்னா, இல்லையங்க ஹோட்டல் போனா என் சாய்ஸுக்கு தான் நான் ஆர்டர் பண்றேன், தியேட்டருக்கு போனாலும் என் சாய்ஸ் தானே இருக்கு, கேண்டீன் போனா கூட காலேஜ் கேண்டீன்ல என் மெனு கொடுப்பாங்க, அதுல அப்படிதான் இருக்கும். அப்பதான் நான் சொன்னேன், விருப்ப மெனு பட்டியலிலேயே உங்களுடைய உணவு மறுக்கப்பட்டிருக்கிறது எவ்வளவு பேருக்கு தெரியும் அப்படின்னு கேட்டேன். எந்த ஹோட்டல்ஸுக்கு போனீங்கன்னாலும் காஃபி கேட்பாங்க, காஃபி கொண்டாந்து கொடுத்துருவாங்க. சார் உங்களுக்கு பிரவுன் சுகர் வேணுமா ஹனி வேணுமான்னு யாரும் கேட்க மாட்டான், வெள்ளை சுகரை போட்டு கொண்டாந்து வச்சிருவான். எந்த ஹோட்டலுக்கு போனீங்கன்னா சார் மசாலா தோசை வேணுமா ஆனியன் தோசை வேணுமான்னு கேட்பாங்களே தவிர என்ன எண்ணெயில போடணும்னு அவன் கேட்க மாட்டான். இங்க ஆர்டிபிஷியல் பிளேவர்ஸ், நாங்க வந்து எந்த கலப்படமான ரசாயன கலவை உள்ள நிறங்களை பயன்படுத்துவதில்லைன்னு எந்த ஹோட்டல்லையும் போர்டு கிடையாது. எந்த எண்ணெய் பயன்படுத்துறோம்னு எந்த ஹோட்டல்லையுமே கிடையாது. தொண்ணூத்தி ஒன்பது பர்சன்ட் சினிமாவில் தியேட்டர்ஸ்ல விற்கக்கூடிய என்டர்டைன்மெண்ட் ஏரியால அனைத்தும் மைதால செய்யப்பட்ட பொருள், ஒயிட் சுகர் பட்ட பொருள், நீங்க செய்யற அந்த குரூட் ஆயில்ல செய்யப்பட்ட பொருள். இதை தான் அஞ்சு வயசு குழந்தையிலிருந்து நூறு வயசு தாத்தா பாட்டிகளுக்கு நாம் வந்து உண்ணுகிற நிலைமையில ஒரு இருக்கும். அப்போ எங்கன்னா வியாதிகளை நாமே விலை கொடுத்து வாங்கிட்டோம். உணவே மருந்தா இருந்த கூட விஷமே உணவாயிடுச்சுங்கிறதா முதல் மாற்றம். சோ இந்த மாற்றத்துக்கு என்ன வழி செய்யணும் அப்படிங்கிற போதுதான் சரி மாறுவோம் மாற்றுவோங்கிற ஒரு விஷயத்தை முன்னெடுப்போம், அதற்கான வழித்திட்டங்களை ஒன்று பண்ணுவோம் அப்படிங்கிறது தான் கேம்பெயினை ஸ்டார்ட் பண்ணி பண்ணிட்டு இருக்கும்போது மார்ச் ஐந்தாம் தேதி வந்து கோயம்புத்தூர்ல இதை ஆரம்பிச்சோம். அங்க ரோடு ரோடா போயிட்டு ஒவ்வொரு கூல்ட்ரிங்க்ஸ் விற்கிறவங்கள்ட்ட கேட்டோம், ஏன் சார் இதை விற்கிறீங்க, இதுதான் வணிகர் சங்கம்லாம் தடை பண்ணியிருக்காங்க. அப்போ நிறைய பேர் வெகுளியா அவங்க கடை முதலாளிகள் சொன்ன விஷயம், நான் விற்கலான்னு அவன் அப்புறம் வித்துருவான் சார், பத்து ரூபா அவன் சம்பாரிச்சுட்டு வித்துருவான், பக்கத்துல இருக்கவன் சார், வர்ற கஸ்டமருக்கு நான் வந்து இல்லைன்னு சொல்ல முடியாது அப்படின்னு சொன்னேன். அப்பதான் நான் அவர்கிட்ட சொன்னேன், இது வெளிநாட்டு பானங்களை விற்கிறதுங்கிறதுக்காக இந்த பிரச்சாரத்துக்கு உங்ககிட்ட வரல, இதுல இவ்வளவு வியாதிகள் வருதே, இது உங்களுக்கு தெரியுமா? உங்க வீட்டு பிள்ளையும் இதே உங்க கடையில உட்காந்து உங்களுக்கு தெரியாம ஒரு கூல்ட்ரிங்க்ஸை குடிச்சா உங்க பெண்களுக்கு உங்க உங்க சமுதாயம் சேர்த்து பாதிக்கப்படுது, இதை பத்தி உங்களுக்கு விழிப்புணர்வு இருக்கான்னு கேட்டா சார் என்ன சார் இதெல்லாம் பண்ணா இப்படி வருமாங்கிறார். அப்ப நிறைய பேருக்கு இதனால என்ன வருதுன்னு தெரியாமையே வியாபார நோக்கோட வித்துக்கிட்டு இருக்காங்கிறதுக்கு விழிப்புணர்வு இல்லாம இருக்கு. அப்போ இப்போ அப்பா நாதர் சார்பா கூட சொன்னாங்க, டெவலப்மெண்ட் டெவலப்மெண்ட்னா என்னடா டெவலப் பண்றீங்க, எல்லாத்தையும் வெட்டி வீடாக்கிட்டு டெவலப் பண்றீங்க. யாரு சொன்ன டெவலப்மெண்ட் அவங்கவுங்க வாழ்க்கையோட டெவலப்மெண்ட் சொல்லியிருக்காங்க. நாடோட டெவலப்மெண்ட்டை பத்தி யாரும் இங்க கவலைப்படுறதுக்கான நேரம் குறைவா இருக்கு. பட் இப்போ இளைஞர்கிட்ட ஒரு பெரிய ஒரு மாறுதல் ஏற்பட்டிருக்கு. இப்ப அவங்களுக்குன்னா என்ன பண்ணணும், எங்க ஆரம்பிக்கணுங்கிறதே தெரியாம ஒரு வழித்தடம் இல்லாம ஒரு இதுக்கு போலாமா அதுக்கு போலாமா இதை செய்யலாமா அதை செய்யலாமா அப்படின்னு நினைச்சிட்டே இருக்காங்க. குறைந்தபட்சமா நம்ம வைக்கக்கூடிய அவங்களோட கோரிக்கை முதல் மாற்றத்தை நீங்க உங்களிடம் ஆரம்பிங்கும் போதுதான் இப்போ சமீபமா நமக்கு எல்லாருக்கும் எல்லாருக்கும் நிறைய பிரச்சனை நடந்துட்டு இருக்கு. அதுல புதுசா ஒரு ஒரு பிரச்சனை, அதை கேட்டவுடனே கொஞ்சம் எரிச்சலாவும் கோபமாவும் சாமானியர்கள் யாரெல்லாம் பேங்க் அக்கௌண்ட் வச்சிருக்கீங்களோ அவங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு கோபம் வந்திருக்கும். ஏன்னா நம்ம காசை கொண்டு போய் பேங்க்ல போட்டுட்டு அதை நாலு தடவை மேல டெபாசிட் பண்ணாலும் நான் ஒரு காசு கட்டணும், வித்ட்ரா பண்ணாலும் ஒரு காசு கட்டணும், இதுல ஐயாயிரம் ரூபாய் நான் மெயின்டைன் பண்ணணும், அதை எடுக்கலைன்னா அதுக்கு ஒரு காசு கட்டணும். இதை வந்து ஏன்னா நான் ஃபேஸ் பண்ணிருக்கேன். பேச்சுலரா வந்து இங்க சென்னையில வந்து கோடம்பாக்கம் குப்பை கொட்டும் போது பாத்தீங்கன்னா அந்த ஐசிஐசிஐ பேங்க்ல அக்கௌண்ட் வச்சிருப்பான். அந்த ஐயாயிரம் ரூபாய் மெயின்டைன் பண்ணாம முடியாம நான் படுற பாடு எனக்கு அவ்வளவு கஷ்டமா இருக்கும். என்ன நடக்கும் தெரியுங்களா? நான் கடன் வாங்கி வாடகை கொடுக்கலாம்னு வாங்கி காசு கேட்டிருப்போம், டப்புன்னு எழுநூத்தி ஐம்பது ரூபா காணாம போயிடும். என்னடா எப்படி எழுநூத்தி ஐம்பது ரூபா எவ்வளோ போட சொன்னேன், எப்ப ஒரு ஐயாயிரம் ரூபாய் போட சொன்னேன், எங்க எழுநூத்தி ஐம்பது ரூபா காணோம். இப்ப நான் ஐயாயிரம் ரூபா தான் போட்டேன், நீ போய் பேங்க் செக் பார்த்தா ஃபைன் எடுத்திருப்பாங்க, ஒரு எழுநூத்தி ஐம்பது ரூபாய் எடுத்துருவாங்க. அப்ப இருந்து பிரைவேட் பேங்க்ஸ் இது நிறைய நடைமுறையில பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இப்போ சாமானியர்கள் கூட இவ்வளவு பெரிய பாதிக்கக்கூடிய ஒரு விஷயம். நான் ஒரே கேள்விதான், இது தகவல் வந்தோடனே கோவம் வந்தது. ஐம்பது ஐயாயிரம் ரூபாய் சம்பாதிக்கக்கூடிய ஒருத்தன் ஐயாயிரம் ரூபாய் மினிமம் பேலன்ஸ் பேங்க்ல வச்சுக்கிட்டு எப்படி குடும்பம் நடத்துவான், எப்படி வாடகை கொடுப்பான், எப்படி அவன் பிள்ளைகளுக்கு ஃபீஸ் கட்டுவான்? அப்போ நீங்க குறைந்தபட்சமா பாருங்க, ஒரு ஆள் மினிமம் பேலன்ஸ் ஆயிரம் ரூபாய் வந்து பேங்க்ல மெயின்டைன் பண்றான்னு வச்சுக்கோங்களேன். இந்திய ஜனத்தொகை நூத்தி முப்பத்தி மூணு கோடிக்கு மேல இருக்கு. இருபத்தஞ்சு கோடி பேர் வெறும் ஆயிரம் ரூபாய் பேலன்ஸ் மெயின்டைன் பண்ணாங்கன்னா இருபத்தி ஐயாயிரம் கோடி ரூபாய் நம்ம காசு அரசாங்கத்துக்கு கொடுக்குறோம். அது இனமா நீங்க எடுக்கவே முடியாது. அப்ப அதுல இருந்து திட்டங்களை நமக்கு கொடுக்குறாங்க. அப்ப நான் என்ன கேக்குறேன், எங்க காசு வாங்கி எங்களுக்கே திட்டம் கொடுக்க வேண்டிய அவசியத்துக்கு அப்ப என்ன இருக்கு? அப்ப கவர்மெண்ட்டுக்கு ஆல்ரெடி நம்மளுடைய வரி பணம் கட்டுறது என்னாச்சு? இந்த எதிர்ப்பை எப்படி தெரிவிக்கிறது அப்படின்னு யோசிக்கும் போதுதான் ஒரு ஆப்ஷன் வந்து நம்ம பேங்க்ல இருக்கவங்க பேசும்போது சொன்னாங்க, போஸ்ட் ஆபீஸ்ல ஒரு அக்கௌண்ட் இருக்குங்க, உங்க கோபத்தை காட்டுறதுக்கு ஒரே வழி அதுதான் இருக்கு. பத்து லட்சம் பேர் சைன் பண்ணா ஒரு சட்டமாகுது நம்ம நாட்டுல, ஒரு பெட்டிஷன் சைன் பண்ணா ஒரு பத்து லட்சம் பேர் வந்து பேங்க்ல இருக்கெல்லாம் வித்ட்ரா பண்ணிட்டு நாம எல்லாம் போஸ்ட் ஆபீஸ்ல போய் அக்கௌண்ட் ஓபன் பண்ணா ஐம்பது ரூபாய் இருந்தா போதும், மொத்த இந்தியாவையும் மொத்த பேங்கையும் உங்களால திரும்பி பார்க்க வைக்க முடியும். ரெண்டு பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ, ஒரு ஆதார் அட்டை, ஒரு ஐம்பது ரூபா பணம், மினிமம் பேலன்ஸ் வந்து ஐம்பது ரூபா இருந்தா போதும். நீங்க எத்தனை தடவை வேணா டிரான்சாக்ஷன் பண்ணிக்கலாம். அக்கௌண்ட்டை நாங்க ஓபன் பண்ணி இந்தியாவிலே முதல் முறையா இதற்கு எதிர்ப்பு தெரிவிச்சது தமிழகம், தமிழ் மாநிலம், தமிழனாக அந்த மாணவர்கள் எல்லாருமே நம்ம செஞ்சு வச்சிருக்கோம்.
இது என்னன்னா என்னோட சேர்ந்து மாணவர்கள் அன்னைக்கு எல்லாமே ஓபன் பண்ணி அவங்க எல்லாமே வந்து கார்டு கொடுத்தாங்க. எல்லாருமே இந்த கார்டை வச்சு எ- எந்த ஏடிஎம்ல வேணா உங்க பணத்தை எடுத்துக்கலாம். வித்ட்ரா வந்து நாற்பது ரூபாய்க்கு மேல நான் நீங்க பயன்படுத்திக்கலாம். ஒரு பேங்க்ல என்னென்ன வசதி இருக்கோ அனைத்து வசதிகளும் இங்க இருக்கு. இதுல வந்து அடிஷனல் சார்ஜஸ் அவங்க எதுவுமே வாங்குறது கிடையாது. உங்களுக்கு இது அந்த பேங்க் எப்படி நீங்க செக் புக் வேணும்னா ஐநூறு ரூபாய் நீங்க கட்டினீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு செக் புக் கொடுத்துறாங்க உங்களுக்கு. சோ அதனால நீங்க வந்து கோபத்தை வந்து மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு நீங்க இருக்கிறத வந்து ஒரு முயற்சியா ஒரு போஸ்ட் ஆபீஸ் போய் உங்க அக்கௌண்ட் ஓபன் பண்ணுங்க அப்படிங்கறத நான் குறைந்தபட்சமா கேக்குறேன். இது ஏதோ நம்ம ஒரு தனிப்பட்ட பிரச்சனை இல்ல. இது விவசாயிங்க, தினக்கூலிங்க, இவங்கெல்லாம் வேலை செய்யறவங்க எல்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. நிறைய பேருக்கு தெரியல இப்படி ஒரு அக்கௌண்ட் இருக்குன்னு. நான் அப்பா கிட்ட சொன்னேன் வந்தவொடனே, நீங்களும் ஒரு அக்கௌண்ட் ஓபன் பண்ண, என்னடா என்ன அக்கௌண்ட் அப்படின்னு கேட்டாரு. நான் தான் சொல்லிக்கிட்டே வந்தேன். உங்களை மாதிரி இருக்கவங்களுடைய ஆதரவு கிடைக்கும் போது இன்னும் கீழ்த்தட்டு மக்களிடம் இப்படி ஒரு பேங்க்ல போஸ்ட் ஆஃபீஸ்ல ஒரு அக்கௌண்ட் இருக்கு, ஐம்பது ரூபாயில அக்கௌண்ட் பண்ணி நீ வந்து உன்னுடைய பேங்கை நீங்க பயன்படுத்திக்கலாங்கிற ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டியிருக்கு. அதுக்கு இங்க இருக்க மேடையில இருக்கவங்களுடைய அனைத்து சப்போர்ட்டையும் கேட்டுக்கிறேன்.